Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சமூக நீதி அந்த கொள்கையை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண் பண்ணுறோங்கிறதா மேட்டர். பெரியாரோட வாரிசு அப்படின்னு சொல்கிறது வந்து பயாலஜிக்கல் வாரிசு கிடையாது, இது ஐடியாலஜிக்கல் வாரிசு. அப்போது பெரியாரோட கொள்கையை எஃபெக்டிவாக யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தமிழக மக்கள் வாக்களிப்பாங்க. இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கோர்ட் வந்து ஸ்கிராப் பண்ணியிருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னா அவங்களுக்கு குவான்டிஃபைபிள் டேட்டா இல்லை. அந்த டேட்டா இல்லை அப்படின்னா எந்த ரிசர்வேஷனுமே நிற்காது. குறிப்பாக அறுபத்தொம்போது சதவீதமும் இன்னும் வந்து க தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்க கத்தின்னு தான் பார்க்க முடியும். நீங்கள் நூறு நாள் வேலை திட்டம் கூட பெரிய அளவில் இப்போ வந்து ஃபண்ட்ஸ் குறைக்கப்படுது. நீங்கள் நான் டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல கொடுத்த அளவில் இன்னும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு இது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருபது வருஷம் ஆச்சு. அதுக்கான இன்ஃப்ளேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபண்டு இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. வளர்ந்து வர தமிழகத்திற்கு எதிர்கொள்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு சமூக நீதி அடிப்படையில்
மூணு கட்சிகள்லையுமே ஒரே சமூகத்தினை சேர்ந்தவர் இருக்கும்போது அந்த இடத்துல வன்னியர்கள் ஓட்டு அதிகம்னு மக்களுக்கே தெரியும்ல.
இல்லை, நீங்கள் உங்களோட இன் இன்ஃபரன்ஸாக இருக்கலாம். நான் அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அது பை எலெக்ஷனு உங்களுக்குலாம் தெரியும், பை எலெக்ஷன் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு. நான் இப்போ மட்டும் சொல்லலை, ரெண்டாயிரத்தி மூணு கும்மிடிப்பூண்டி பை எலெக்ஷன்லேருந்தே தமிழ்நாட்டில் வந்து இதுதான் நிலமை. தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அனிதா அவர்கள் மரணம், அந்த நீட் இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த விஷயங்கள் தனக்கு சரின்னு படுறத சரினும் தப்புன்னு படுறத தப்புன்னும் அவரோட ப்ரொஃபஷனல் கேரியர்லேருந்தே பண்ணிட்டு வர்றாரு. அதனால
வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் சூடு பிடித்திருக்கு, இது எப்படி பார்க்கலாம்? ஏன்னா vijay வந்து ஒவ்வொரு ஒரு பிறந்த நாளுக்கும் அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும் பெரியாருக்கும் பிறந்த நாள் விஷ் பண்ணியிருந்தார். நேரில் சஞ்சு நேரில் போய் மரியாதை செலுத்தின வந்து தமிழகம் முழுவதுமே நேற்று பேசப்பட்டுச்சு. அதை எப்படி பார்க்கலாம்?
Very first day February second எங்களோட முதல் அறிக்கையிலே நாங்கள் சொல்லியிருக்கோம், சமூக நீதி, ச ஜனநாயகம், மக்களாட்சி இந்த தத்துவத்தில் அடிப்படையில் தான் எங்களோட பயணம் இருக்க போகுது. ஈக்குவாலிட்டி தான் எங்களோட பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது தான் எங்களோட கோர் ஃபண்டமெண்டல் ஐடியாவாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறப்போ தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஒரு டார்ச் பீரர் வந்து பெரியார் அவர்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, மண்டல் கமிஷன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ, பார்லிமெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ விபி சிங் அவர்களே பெரியாரை கோட் பண்ணி தான் சொல்கிறார். ஏன் அந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோன்னா, தமிழகத்துலலாம் வந்து first constitution amendment nineteen fifty ஒனில் வர்றதுக்கு காரணம் பெரியார் தான். அதன் அடிப்படையில் தான் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு வருது. பல்வேறு ஆட்சிகள் எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்கள்லாம் அந்த ரிசர்வேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறப்போ அறுபத்தொம்போது சதவீதம் தமிழகத்தில் ஒரு ரிசர்வேஷன் வர்றதுக்கு காரணமே முதல் அந்த ஃபஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தான். இது தமிழக அளவில். அகில இந்திய அளவில் பார்க்குறப்போ மண்டல் கமிஷனுக்கே ஒரு விபி சிங் வந்து யூபியோட சிஎம்மாக இருந்தவர், இன்னும் வந்து அந்த அந்த பிராமினிக்கல் டாமினேஷன் அதிகமாக இருக்கிற ஸ்டேட் அது. அதோட சிஎம்மாக இருந்தவர் பிரைம் மினிஸ்டராக வர்றப்போ பெரியாரை கோட் பண்ணி தான் மண்டல் கமிஷனே கொண்டு வர்றார். அப்போ அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தேசிய அளவிலே வந்து சமூக நீதிக்கான ஒரு கருத்தியலோட ஒரு ஆணி வேறுன்னு சொல்லலாம் பெரியாரை. அவரை அவரோட பர்த்டே ஒரு ஆஸ்பிஷியஸான டே, அதுக்கு தலைவர் தளபதி அவர்கள் வந்து நேரடியாக போய் மரியாதை செலுத்தியிருக்கார்.
ஓகே, எனக்கு இங்கே ஒரு கேள்வி இருக்குது. பெரியாரை போ பெரியாருக்கு மரியாதை செலுத்தினதெல்லாம் சந்தோஷம். ஆனால் அவரோட சாங்லேயே வந்து மூன்று எழுத்து மந்திரங்கள் திருப்பி ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன் அண்ணாவுக்கு போகலைன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? ஏன்னா அறிஞர் அண்ணா பிறந்தநாளும் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு.
இல்லை அண்ணா அவர்கள் மேலே பெருமதிப்பு இருக்குது. குறிப்பாக வந்து அண்ணா அவர்கள் அவர் குறுகிய காலங்கள் ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகள் தமிழகத்தை ரூல் பண்ணியிருந்தாலும் அவரோட ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது, கருத்தியல் ஃபவுண்டேஷன் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்.
ஆமாம்.
பெரியார் எப்படி தத்துவத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்காரோ அண்ணா அவர்கள் தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கார். அப்படிங்கிறப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ் அண்ணா அவர்கள், அதாவது இன்னமும் வந்து மத்திய செயலகங்களில் செக்ரட்டரிஸில் வந்து இன்னும் வந்து ஒரு பிராமினிக்கல் டாமினேஷன் இருக்கிறப்போ தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்குது.
ம்.
அது சீஃப் செக்ரட்டரியில் ஆரம்பித்து ஒரு விஓ தலையாரி வரையும் அந்த எல்லா லேடர்லையுமே அனைத்து சமூகங்களுக்குமான பிரதிநிதித்துவம் இருக்குன்னா அந்த கருத்தியல் தான். அதனால அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் பெரிய அண்ணா அவர்களோட கருத்தியலையோ, அவர் தமிழகத்தில் ஒரு சோசியல் மொபிலைசேஷனை கொண்டு வந்தார்.
ஓகே
கேஸ்ட்டு ரிலீஜனுக்கு அப்பாற்பட்டு ஒரு சோசியல் மொபிலைசேஷன் நடந்திருக்கு, அது பொலிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. பெரியார் வந்து ஒருபோதும் அந்த தேர்தல் அரசியலை ஏற்றுக்கல.
ஓகே
பட் அண்ணா அவர்கள் வந்து அதை பொலிட்டிசைஸ் பண்ணி ஒரு சோசியல் மொபிலைசேஷன், எப்போவுமே ஒரு கேஸ்ட் கொல்யூஷன் உருவ உருவாகிறப்ப தான் பொலிட்டிக்கல் பவரை கேப்சர் பண்ண முடியும். அதை தமிழ் மண்ணில் வந்து இது பண்ணி கேஸ்ட் ரிலீஜனுக்கு அப்பாற்பட்டு ஒரு அரசியலை வந்து நிலைநிறுத்தினவர் வந்து அண்ணா அவர்கள். எங்கள் தலைவர் அவர்கள் வந்து கடந்த செப்டம்பர் பதினஞ்சு வந்து அண்ணா அவர்களில் வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக போகிறது வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரியார் வந்து தத்துவ ஆசானா அவருக்கு போய் ஃபஸ்ட்டு பொலிட்டிக்கல் மூமெண்ட் இனிஷியேஷனாக அதை பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. இங்கே வந்து அறிஞர் அண்ணாவையும் பெரியாரை வச்சு தான் ஒரு அரசியலே இயங்கிட்டு இருக்கு தமிழகத்தில். குறிப்பாக நான் ஆண்டுகிட்டு இருக்க கட்சியும் இத்தனை வருஷம் ஆண்டுகிட்டு இருக்க கட்சி வந்து பெரியாரையும் அண்ணாவையும் வச்சு தான் இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே தத்துவத்தை vijay அரசு vijay கையில் எடுக்கிறாரா ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, சமூக நீதி அந்த கொள்கையை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண் பண்ணுறோங்கிறது தான் மேட்டர். இப்போது பெரியாரோட வாரிசு அப்படின்னு சொல்கிறது வந்து பயாலஜிக்கல் வாரிசு கிடையாது, இது ஐடியாலஜிக்கல் வாரிசு. அப்போது பெரியாரோட கொள்கையை எஃபெக்டிவாக யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் தமிழக மக்கள் வாக்களிப்பாங்க.
இல்லை, அப்படிதானே DMK அதிமுக இருக்க தவெக எதற்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ச- சமூக நீதினு சொல்லிட்டு கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மறுக்குது.
ம்.
இது பிஜேபிக்கும் இப்போ DMK எடுத்திருக்க ஸ்டாண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸாக பார்க்கல. ரெண்டு பேருமே two sides of the fake coin தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, பிஜேபி என்ன சொல்கிறாங்க, கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மறுக்கிறாங்க. பத்தாண்டுகள் முடிஞ்சு போச்சு, அடுத்து பதினோரு ஆண்டுகள் நடக்குது. பி DMK என்ன பண்ணுறாங்க, இது மத்திய அரசோட இடம் எடுக்கணும் அப்படின்ட்டு. பீகார் அரசு வந்து கேஸ்ட் சர்வே எடுக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வே எடுக்கலாம், மத்திய அரசு கேஸ்ட் சென்சஸ் எடுக்கலாம்.
ஓகே.
அப்போ நீங்கள் சர்வே எடுக்கிறது உங்களை எதை தடுக்குது? பிஜேபி டைரக்டாக எடுக்க மறுக்கிறாங்க, நீங்கள் இன்டைரக்டாக பண்ணுறீங்க. மண்டல் கமிஷனில் கேஸ், இந்திரா சகானி கேஸில் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லிடுச்சு, கேஸ்ட் சென்சஸோட டேட்டா வேணும். அது மண்டல் கமிஷனே நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் வச்சு தான் கொடுத்தது. மண்டல் கமிஷனே வந்து தேர்ட்டி ஒன் சென்சஸை வச்சு தான் கொடுத்தது. ஒன்று வந்து அஹ், என்னென்ன கம்யூனிட்டி என்னென்ன நம்பர்ஸில் இருக்காங்க அப்படிங்கிற எனூமரேஷன் வேணும்.
ம்.
ரெண்டாவது பேக்வேர்ட்னஸ், குவான்டிஃபைபிள் டேட்டா வேணும். இந்த சமூகம் வந்து சோசியலாகவும் எஜுகேஷனாகவும் பேக்வேர்டாக இருக்காங்கிறதுக்கான குவான்டிஃபைபிள் டேட்டா வேணும்.
ஓகே.
இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கோர்ட் வந்து ஸ்கிராப் பண்ணியிருக்காங்கன்னா அது காரணம் என்னன்னா அவங்களுக்கு குவான்டிஃபைபிள் டேட்டா இல்லை.
ம்.
அந்த டேட்டா இல்லை அப்படின்னா எந்த ரிசர்வேஷனுமே நிற்காது. குறிப்பாக அறுபத்தொம்போது சதவீதமும் இன்னும் வந்து க தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்க கத்தின்னு தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட டேட்டா கிடையாது. குவான்டிஃபைபிள் நம்ம வந்து ரிசர்வேஷன்ஸை கொடுத்துருக்கோம். அது அம்பாசமுத்திர கமிஷன் அடிப்படையில் கொடுத்துருக்கலாம், பல்வேறு கமிஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட கமிஷன் அடிப்படையில் கொடுத்துருக்கலாம். பட் வந்து இப்போ ஜனார்த்தன் கமிட்டி அவர்கள் போட்டு தான் இப்போ வந்து அருந்ததிக்கான உள்ளொதுக்கீடு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து அந்த அந்த சோசியல் லேடரில் கீழே இருக்க மக்களும் பயன்பெறணுங்கிற ஒரு வில்னஸில் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். பட் அதே நேரத்தில் அதுக்கான ஒருவேளை கோர்ட்டுக்கு போச்சுன்னா டேட்டா இருந்தால் தான் நிற்கும்.
பெரியாரை வந்து இங்கே நீங்கள் முதன்மை இதாக எடுத்துட்டு அரசியல் பண்ண போறீ அப்படின்னு சொல்கிறப்ப பெரியார் ஜாதிகள் இல்லை, அந்த இதை ஃபாலோ பண்ணி தான் இது பண்ணார். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் ஜாதி இல்லாமல் இல்லை ஜாதியோட அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் அரசியல் இங்கே பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இன்க்ளூசிவ்னஸ் இன்க்ளூசிவ்னஸ் அனைத்து சமூகங்களுக்குமான அனைத்து மதங்களுக்குமான அந்த கேஸ்ட் ரிலீஜன் ஐடென்டிட்டிக்கு அப்பாற்பட்டு அனைவருக்குமான இயக்கமாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல சுயமரியாதை சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த டயத்தில் தமிழக சமூகம் எப்படி இருந்துச்சு? இன்றைக்கி பெரிய அளவில் எல்லா ஒரு டெவலப்மெண்ட்னா ஒரு கட்டடம் கட்டுறது அது மட்டும் வளர்ச்சி கிடையாது. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்லையும் வளரணும், பல்வேறு குறியீடுகளையும் வளரணும், மற்ற விஷயம்லாம் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு வளர்ச்சியை வந்து சமூகம் பெற்று வரும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து ச தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக வந்து லிக்கர் விஷயம் இருக்குது. இது போக சமூகத்தில் வந்து இன்னும் அந்த சோசியல் லேடரில் கீழே இருக்க மக்களுக்கு வந்து பயன்பெற முடியாது. குறிப்பாக அர்பன் ஒரு ரூரல் டிவைடு இருக்குது. நீங்கள் அர்பன் ரூரல் டிவைடு வந்து பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் நூறு நாள் வேலை திட்டம் கூட பெரிய அளவில் இப்போ வந்து ஃபண்ட்ஸ் குறைக்கப்படுது. முன்னாடி இருந்த அளவுக்கு பெரிய அளவில் தொகைகள் வந்து அந்தந்த இப்போ என்ன சொன்னால் இன்ஃப்ளேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதுக்கான இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் நான் டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல கொடுத்த அளவில் இன்னும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம் இன்றைக்கி கிட்டத்தட்ட ப எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, ஒரு இது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருபது வருஷம் ஆச்சு. இது அதுக்கான இன்ஃப்ளேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. வளர்ந்து வர தமிழகத்திற்கு எதிர்கொள்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு சமூக நீதி அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் வந்து தீர்வு காணும்.
ஓகேங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ரீசெண்டாக விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்துச்சு. அங்கே வன்னியர் சமூக ஓட்டு அதிகம். அப்படி இருக்கும்போது திமுக சார்பாகவும் வன்னியர் நீக்கப்பட்டார், அதிமுக தேர்தலை புறக்கணிச்சாங்க, நாம் தமிழர் சார்பாகவும் வன்னியர் தான் நிறுத்தப்பட்டாங்க, பாமக சார்பாகவும் வன்னியர் தான் நிறுத்தப்பட்டார். இந்த இடத்துல தவெக இருந்தால் தாவேக்காவால் வேற சமூகத்தை சேர்ந்தவர்களை நிப்பாட்டி ஜெயிக்க வைக்க முடியுமா?
இல்லை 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 இல்லை
அந்த ஒரு கொஸ்டின் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்குல்ல. பெரியாரை பின்பற்றினாலும் ஜாதிகள் அடிப்படையில் தானே இங்கே நிற்க வைக்கிறாங்க ஒரு கேண்டிடேட்டை.
நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஒரு கேண்டிடேட் செலெக்ஷனில் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து நீங்கள் எந்த புரிதலில் இதை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் பார்க்குற அடிப்படையில் லோன்லி கேஸ்ட் மட்டும் ஒரு ஃபேக்டராக இருக்காது.
ஓகே
அதுவும் ஒன் ஆஃப் the ஃபேக்டராக வேணால் இருக்கலாம். நீங்கள் for for that matter for that matter ஒரு கான்ஸ்டியூன்சினா அந்த கான்ஸ்டியூன்சியோட நேச்சர் பார்ப்பாங்க.
இல்லை ஏன் ம்
அதில் வந்து கேண்டிடேட்டு அவங்களோட அவங்க பார்ட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, மக்கள்கிட்ட அவங்களுக்கு எப்படி செல்வாக்கு இருக்குது, ஃபேமிலி பேக்ரவுண்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கா. ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு அப்படிங்கிறப்ப லோக்கலாக மக்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது.
ம்
நீங்கள் அதை வந்து கேஸ்ட்டாக மட்டும் குறுகி பாத்திர முடியாது. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ இருக்க பொலிட்டிக்கல் சினேரியோக்கு ஏற்ற மாதிரி ஆப்போனண்ட் ஒரு கேண்டிடேட் போடுறாங்கன்னா ஒரு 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 ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸில் வந்து பல தொகுதியில் வெற்றி வாய்ப்பு மாறுது.
ம்
இந்த பல கிரிட்டீரியாவை வச்சு தான் ஒரு ஒரு கேண்டிடேட்டை வந்து ஒரு political party for that matter any political பார்ட்டியுமே decision எடுப்பாங்க.
இல்லை இவர் வந்து
இவங்க கேஸ்ட்டுங்கிறதுக்காண்டி மட்டும் இந்த கேண்டிடேட் போடுறாங்கன்னு நான் பார்க்கல.
மூணு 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 பெரிய கட்சியிலையுமே மூணு கட்சிகள்லையுமே ஒரே சமூகத்தினை சேர்ந்தவர் இருக்கும்போது அந்த இடத்துல வன்னியர்கள் ஓட்டு அதிகம்னு மக்களுக்கே தெரியும்ல.
இல்லை, நீங்கள் உங்களோட இன் இன்ஃபரன்ஸாக இருக்கலாம். நான் அதை நான் எப்படி பார்க்குறேன்னா அந்த அந்த ரீஜனில் அந்த கான்ஸ்டுவன்சியில் கேப்பபுளான கேண்டிடேட்ஸில் அவங்க அவங்கவுங்க கிரிட்டீரியாவில் என்னென்ன தகுதி இருக்குங்கிற அடிப்படையில் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன் மற்ற சமூகத்துல இருந்து அங்கே கேண்டிடேட்
இல்லை, மற்ற இப்போது இந்த எலெக்ஷனில் அப்படி நடந்திருக்கலாம். பட் மற்ற சமூகமும் அந்த இதில் எம்எல்ஏ வந்திருக்கலாம். நீங்கள் அந்த விக்கிரவாண்டி இதை எடுத்திருக்கீங்கன்னா வரவே இல்லைன்னா நீங்கள் சொல்கிற நியாயம். அப்போ அந்த பர்டிகுலர் எலெக்ஷனில் அது பை எலெக்ஷனு, உங்களுக்குலாம் தெரியும் பை எலெக்ஷன் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு. நான் இப்போ மட்டும் சொல்லலை, ரெண்டாயிரத்தி மூணு கும்மிடிப்பூண்டி பை எலெக்ஷன்லேருந்தே தமிழ்நாட்டில் வந்து இதுதான் நிலமை. நத்தம் தொகுதியில் வந்து விஸ்வநாதன் அவர்கள் தொண்ணூற்றி எட்டில் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் வந்து இங்கே வந்து ஜெயிக்கிறதுங்கிறது எட்டாக்கனியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு பை எலெக்ஷன் எலெக்ஷன் அப்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து கால் எடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி கிரவுண்ட் டஃப்பாக இருக்கிறப்போ ஒரு டிசிஷன்ஸ் எடுத்திருக்கலாம். பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழக மக்கள் வந்து சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு தான் திங்க் பண்ணுறாங்க. அது வேணால் ஃபேக்டராக இருக்கலாம், பட் அது ரொம்ப மினிமல்னு பார்க்குறேன். நீங்கள் எக்ஸாக்ரேட் பண்ணுற அளவுக்கு கேஸ்டோ ரிலீஜனோ ஒரு பெரிய ஃபேக்டர் கிடையாது.
ஏன்னா இங்கே அந்த அடிப்படையில் தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துக்கிட்டே, குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபேக்ட்டுன்னே சொல்லலாம். எந்த இப்போ கோவை கொங்கு மா கொங்குமெல்லாம் அங்கே இருக்கிற ஜாதி அடிப்படையில் தான் அங்கே தலைவர்கள் இருப்பாங்க அப்படின்னு.
இல்லைங்க, நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு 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 பத்து கேட்டகரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து கேட்டகரியில் அதுவும் ஒரு கேட்டகரி, அதுவும் ஒரு ஒரு கிரிட்டீரியாவாக இருக்கலாம். பட் அது சோல் கிடையாது, கேஸ்ட் மட்டுமே கிடையாதுங்கிறேன் நான். அது இல்லைன்னு மறுக்கலை, மேபி இருக்கலாம். நான் அதுக்கு தான் காரணத்தோடு சொன்னேன். ஒரு ஒரு எக்ஸ் ஒய் ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குன்னா அதுக்கான பார்ட்டியோட டிஃப்ரென்ஸ் வந்து வெறும் ஆயிரம் ஓட்டு. நீங்கள் இப்போ சபாநாயகராக இருக்க அப்பாவு அவர்கள்லாம் வந்து ராதாபுர தொகுதியில் ஒரு நூற்றி சில்லற ஓட்டில் தான் போன தடவை ரெண்டாயிரத்தி பதினாலில் தோத்தார். இப்போ மார்ஜின் ரொம்ப இதுவாக இருக்கிறப்போ அந்த அது மாதிரி ரூரல் ஏரியாவில் வந்து கேஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதை மறுக்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி கால் எடுக்காமல் அதை கேண்டிடேட் போடுறாங்க. பட் இது வந்து நான் தான் சொன்னேன், நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ச இந்திய ச இருந்த சமூகம் எப்படி எல்லாருமே பேருக்கு பின்னாடி ஜாதி போடுவோம், கேஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சோசியல் லைஃப்பில் நிறையா இருக்கும். இன்றைக்கி அது இருக்கா? ஒரு நூறு வருஷம் காலத்தில் வந்து டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுங்க, இந்த நூறு வருஷத்தில் எவ்வளோ சொசைட்டி மாறி இருக்குது. ஒரு சோசியல் லைஃபு எக்கனாமிக் லைஃப்பில் கேஸ்ட்டுக்கு அன்னைக்கு இருந்த இன்ஃப்ளூயன்ஸ் இன்னைக்கு கிடையாது. அது வந்து காலப்போக்கில் வந்து அதோட இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் சடனாக எந்த விஷயம் பண்ணுறதுக்கு ரெவல்யூஷன் கிடையாது, இது டிரான்ஸ்ஃபர்மேஷன். அது வந்து படிப்படியாக நடக்கும், பட் வந்து ஸ்டெடியாக நடக்கும்.
தவெக தலைவர் vijay மேலே இருக்க ஒரு கான்ட்ரவர்சி என்னன்னு பார்த்தா மீடியாக்களை சந்திக்காத ஒரு பெரிய கான்ட்ரவர்சி அவர் மேலே இருந்துக்கிட்டே இருக்குது. நேற்றும் அதை வந்து சொல்லலாம். ஏன்னா பெரியார் திடல் இப்போ வந்து ஒரு தலைவர்கள் இல்லை எந்த கட்சி தலைவர்களாக இருக்கட்டும் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு டீம் இருக்கும், கேமரா இல்லை மீடியாவுக்கு அழைப்பு விடுத்தல் இருக்கும். இது வந்து vijay நேற்று போனப்போ எந்த மீடியாஸ் கம்மியான மீடியாஸ் தான் அங்கே இருந்தாங்க. அதுவும் பெரியார் திடலில் ஒரு எப்பயும் இருக்கிற டீம், அந்த டீம் மட்டும் தான் கேமரா இருந்தாங்க. மீடியாக்களை ஏன் தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருக்காரு? லைக் அவளை போய் சந்தி
இல்லை, அதற்கான சரியான சமயம் வர்றப்போ தலைவர் தளபதி அவர்கள் வந்து சந்திப்பாங்க. இப்போதைக்கு தளபதி அவர்கள் வந்து வழிகாட்டுதலின் பேரில் கட்சி பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சரியான அப்ராப்ரேட் டைமில் சந்திப்பார்.
எப்போ சந்திப்பான்னு எதிர்பார்க்கலாம்?
அப்ராப்ரேட் டைமில் சந்திப்பார். அது தலைமையிலேருந்து வரும் அறிவு.
ஏன்னா கட்சி தொடங்கி பிப்ரவரி மாதம் தொடங்கி ஆறு ஏழு மாதம் ஆகிட்டுல.
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ தான் பார்ட்டி வந்து மாநாடு நடத்துகிறாங்க, அதுக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. பல பணிகள் இருக்கிறனால அப்ராப்ரேட் டைமில் தலைமையிலேருந்து அறிவிப்போம்.
ஓகே, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நீங்கள் சந்திக்கிறோம், முதல் தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்கும்னு நினைக்க சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இதில் வந்து vijay நடைப்பயணம் செல்வார், படம் முடிச்ச சிக்ஸ்டி நைன் முடித்த பிறகு நடைப்பயணம் செல்வார், மாநாடு, அந்த vijay தீவிர அரசியலில் இறங்குவார்னு சொல்லியிருக்காரு.
எதை எதிர்பார்க்கலாம்? ரசிகர்களா இல்லை ஒரு அரசியல்? ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு அரு அதிருப்தி இருக்குது மித்த கட்சிகள் மேலே, தொடர்ந்து ஆண்டுக்கிட்டே இருக்க கட்சியை மாற்றி மாற்றி ஆடுற ஒரு அதிருப்தி இருக்குது. இதுக்கு விஜய்க்கு வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாரோ அன்னையிலேருந்தே அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு மக்கள், தமிழக மக்களுக்கு. ஓகே, ஒருத்தர் வராரு, இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டு இரநூறு கோடி சம்பளத்தை விட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்றப்ப ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு மக்களாக எதை எதிர்பார்க்கலாம் விஜய்கிட்ட இருந்து?
தளபதி அவர்களை பொறுத்தளவில் அது ஒரு ப்ரொஃபஷனாக இருந்தாலும் சரி, இப்போது பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப கமிட்டடாக அதற்காண்டி தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜே தருவார். அதனால் தளபதி அவர்கள்கிட்டேருந்து மக்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா, மக்களுக்கான கொள்கைகள் திட்டங்களோட மக்களோட ஷூஸ்லேருந்து அவங்க இடத்துல இருந்து ஒரு எம்பத்தியோடு சிந்திச்சு செயல் திட்டங்களை வகுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி. அதாவது தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அனிதா அவர்கள் மரணம், அந்த நீட் இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த விஷயங்கள் தனக்கு சரின்னு படுறத சரினும் தப்புன்னு படுறத தப்புன்னும் அவரோட ப்ரொஃபஷனல் கேரியர்லேருந்தே பண்ணிட்டு வர்றாரு. அதனால மக்களோட ஷூஸ்லேருந்து இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணுவார், மக்களுக்கான திட்டங்களை வடிவமைத்து அதை செயல்படுத்துவார். அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஏன் விநாயகர் ஓகே, ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லலை?
எங்களோட ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஏன்னா அதை தான் இந்த கேள்வி. ஏன்னா ஒரு ஐடியா இன்னும் வந்து அவரோட கொள்கை கோட்பாடு எதுவுமே அறிவிக்காத போது ஓணம்க்கு விஷ் பண்ணுறாரு, இன்னொன்று கிறிஸ்தவ மதம் முஸ்லீம் எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஹிந்துஸ் கொண்டாடுற விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலன்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டாக சொல்லப்படுதுல, விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் விஷ் பண்ணலைன்னு.
இது தளபதி அவர்களே மாநாட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே
அவர் எங்களோட கொள்கை கோட்பாடுகள் என்ன, எங்களோட அரசியல் செயல் திட்டம் என்னங்கிறத வந்து மாநாட்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஓகே
ஆல்ரெடி தளபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த ஃப்ளாகு ஃபங்க்ஷன்லேயே.
ஆமாம்.
அதனால் எங்களோட கொள்கை கோட்பாடுகள் என்ன, ஏன் நம்ம என்ன ப பாதையில் வந்து பயணிக்க போகிறோங்கிறத வந்து மாநாட்டில் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, திருமாவளவன் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்தணும், அதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, பாசிட்டிவான விஷயம் தானே.
ம்
இப்போது தமிழகங்கிறது பெரியார் அப்படிங்கிறது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, பெரியாரை வந்து ஒரு சோசியல் மொபிலிட்டியை வந்து அவர் பண்ணியிருக்கார்.
ம்
அவர் பெரியார் அவர் வாழ்ந்த காலம் தொட்டு பாருங்களேன், அவர் வந்து எங்கே இருப்பார்? ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து அவர் திராவிட கழகம் இருக்கிறப்பையா இருக்கட்டும், அப்புறம் நீதி கட்சியை வந்து வழிநடத்தின அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் அந்த டயத்தில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் காமராஜர் பவருக்கு வந்தோடனே காமராஜருக்கு சப்போர்ட்டாக அவர் இருந்த காலகட்டம் இருக்கட்டும், அவரோட டைம்லைன் பெரியார் டைம்லைன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்போவுமே அவர் கொள்கை சார்ந்து தான் செயல்படுவார்.
ம்
அது சமூக நீதி இந்த அடிப்படையில் இந்த ஒரு டேக்லைனில் தான் அவர் செயல்பட்டிருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் கட்சி அந்த காலங்களில் ஒரு பிராமினிக்கல் டாமினேஷன், அந்த பிராமினிக்கல் டாமினேஷன் எதிர்த்து தான் பெரியார் வெளியவே வர்றார். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து காங்கிரஸ் விட்டு ஏன் வெளியே வர்றார்?
ம்
அந்த பிராமணிக்கல் டாமினேஷன் எதிர்த்து தான் வெளியே வர்றார். அதே பிராமணிக்கல் டாமினேஷன் சொல்லிட்டு வெளியே வந்த காங்கிரஸை காமராஜர் தலைமையேற்றோன்னு ஆதரிக்கிறார். இந்த டிஃப்ரென்ஸ் புரியுதா?
ஓகே.
ஒரே பார்ட்டி தான். இப்போ தலைமை மாறனால ஆதரிக்கிறாருன்னா அவர் காமரா என்ன பார்க்குறாருன்னா, பெரியார் அவர்கள் வந்து காமராஜர் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பார்க்காத தமிழக வளர்ச்சியை பட்டிருக்கு கல்வியில்.
ம்.
காமராஜர் ஆட்சியில் வந்து ஆயிரம் ஆண்டுகள் தமிழகம் பார்க்காத வளர்ச்சியை மன்னர்களெல்லாம் செய்யாத காமராஜர் செஞ்சிருக்காரு, யாரும் படிக்க வைக்கல, காமராஜர் படிக்க வைக்கிறாரு அப்படின்னு இந்த சமூகம் ஒரு சோசியல் மொபிலிட்டி, அப்வர்ட் மொபிலிட்டியை வந்து பெரியார் அவர்கள் வந்து யார் அதை செய்வாங்களோ அவங்க பின்னாடி நின்றுருக்கார்.
ஓகே.
அவர் வந்து எந்த ஒரு ஒரு ரூலிங் பார்ட்டி, ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படி பார்க்கல. அவரோட அஜெண்டாவை, அவரோட கொள்கையை யார் செயல்படுத்துவாங்களோ அவங்க பின்னாடி நின்றுருக்கார்.
ஓகே.
நீங்கள் ஒரு பொலிட்டிசைஸாக நீங்கள் சொல்கிறீங்களா பெரியார் இந்த பார்ட்டி, இந்த ரூலிங் பார்ட்டி அந்த அப்படின்னா, அவர் பெரியார் கால இன்னைக்கு பெரியார் இருந்தாலும் அவர் அப்படி தான் இருந்திருப்பார்.
ஓகே.
இன்னைக்கு ஐயா கலிப்பொங்குன்றன் ஐயா நேற்று பேசுகிறப்ப அதான் சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க பெரியார் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, வந்து இது செலுத்துகிறாங்க, அதுதான் கரெக்டான ஸ்டாண்டு.
ஓகே.
ஆசிரியர் அவர்களும் அந்த அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்போல் பண்ணப்போ அவர் பாராட்டினார். அது இப்போ வந்து பெரியார் கொள்கை தான் மேட்டர்.
ஓகே.
அதை வந்து யார் அப்போல் பண்ணுறாங்களோ அவங்க தான் அதோட லிகசி லிகசியில் அடுத்த கட்டத்துக்கு ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே. இங்கே கூட்டணின்ற ஒரு இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பங்கு வச்சுக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக விசிகா நடத்த போகிற மது ஒழிப்பு மாநாடு thalapathy vijay, தலைவர் vijay கலந்துக்கிறாரா? நான் அழைப்பு விடுத்திருக்காரு திருமாவளவன், யார் வேணால் வரலாம், விஜயும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு தளபதி தான் பதில் சொல்லணும்.
பதில் சொன்னோம்.
தலைமையிலேருந்து தான் என்ன ஸ்டா என்ன
ஓகே. கள்ளக்குறிச்சியில் நடந்தப்ப தலைவர் vijay வந்து போய் நேரடியாக மக்களை சந்திச்சிருந்தார். ஏன்னா அப்பயே வந்து அவர் ஓகே மது ஒழிப்பில் வந்து ஒரு அந்த ஸ்டாண்டர்டில் இருக்காருன்னு ஒரு இது தெரிய வந்துச்சுல. ஸோ அப்படி இருக்கும்போது திருமாவளவனும் ஓகே விஜயும் வரலாம் அப்படின்னு அழைப்பு எடுத்துக்கப்ப இது பங்கேற்கிறது மக்களுக்கு எப்படி இருக்கு?
மதுங்கிறது கள்ளச்சாராயம் மட்டும் நான் பார்க்கல. இப்போ வந்து இல்லிசிட்டிகேட் இல்லிசிட்டேட் லிக்கருங்கிறது வந்து ஒரு ப்ராப்ளம். அது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டரு கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்க்குறப்ப அது ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ ப்ராப்ளமே என்னென்னா சொசைட்டியே அதுக்கு பழகிருக்கு.
ம். எஸ்.
நீங்கள் வந்து nineteen seventy one first time வந்து அந்த மதுவிலக்கை வந்து நீங்கள் நீக்கிறப்போ இருந்த சொசைட்டியில் எத்தனை நபர்கள், எத்தனை பர்சன்டேஜ் வந்து லிக்கர் சாப்பிடுவாங்க, இன்றைக்கி எத்தனை பர்சன்டேஜ் வந்து அந்த சொசைட்டியில் லிக்கர் சாப்பிட்றாங்க நீங்கள் எடுத்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு சொசைட்டி வந்து பெனிட்ரேட் ஆகிருக்கு, மதுவுக்கு வந்து பெனிட்ரேட் ஆகிருக்கு.
ம்.
இதை சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நபர் வந்து ஒரு பத்தாண்டுகளோ பதினஞ்சு ஆண்டுகளோ இருபது ஆண்டுகளோ அந்த பழக்கத்துக்கு பழகியிருக்கார்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அதை ரிவர்ஸ் பண்ணணும்னாலும் அதுக்கு ஒரு கால அளவு எடுக்கும், பெரிய எஃபோர்ட் எடுக்கும். ஏன்னா நைன்டீன் செவன்ட்டி ஒன்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வந்து இந்த இந்த சாராய பழக்கம் வந்து மெல்ல மெல்ல பெனிட்ரேட் ஆச்சு. அதனால இதுக்கு வந்து பல கவர்மெண்ட்ஸும் காரணம். நான் வந்து ஒருத்தர் இவர் அவர்னு நான் சொல்ல வரல. இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்டிங்கில் தொடர்ந்து வச்சது, அதுக்கப்புறம் டாஸ்மாக் வந்தது, அது ப்ரைவேடைஸ் வந்தது, அப்புறம் கவர்மெண்ட் ஆக்குனது, அதை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணது பெரிய தப்பு. ஒரு ஒரு வெளியே ரொம்ப காஸ்ட்லியாக அப்படி இருந்த காலங்கள் இருக்குது. இப்போ காமராஜர் காலங்கள் அந்த காலங்களும் இருந்துச்சு. பட் லைசன்ஸ் வாங்கணும், ரொம்ப லிமிட்டடாக இருக்கணும், அப்படி அது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி அது ஃப்ரீ அசஸ் எப்போ கிடச்சிச்சோ அது வந்து பெனிட்ரேட் ஆகும். அதுதான் ப்ராப்ளம். இதுக்கெல்லாம் வந்து பெரிய பாலிசி டாக்குமெண்ட்ஸே வேணும். இதை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணணும்னா அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கான பாலிசி டாக்குமெண்ட்ஸ் வச்சு அதை நம்ம எப்படி ஓரளவுக்கு அரெஸ்ட் பண்ணணும். இந்த குறிப்பாக வந்து இளைஞர்கள் வந்து ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு பசங்கள்லாம், சின்ன பசங்க, டீனேஜ் பசங்கள்லாம் குடிக்கிற மாதிரி வந்துருச்சு சமூகம். இப்போ இதை நீங்கள் எப்படி நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுவீங்க? இதுக்கு பெரிய செயல் திட்டம் வேணும். இது வந்து கவர்மெண்ட் மட்டும் மட்டும் பண்ண முடியாது. இதுக்கு சிவில் சொசைட்டிஸ் வேணும், என்ஜிஓஸ் வேணும், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். இது வந்து என்டையர் சொசைட்டியே கரெக்டாக இருக்குது. இந்த விஷயம் வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூ. தமிழ்நாட்டு இந்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய பலம் வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் தான், ஹியூமன் ரிசோர்ஸ் தான். இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டாருன்னா அந்த என்டையர் ஹியூமன் ரிசோர்ஸும் இதுவாகும். குறிப்பாக யங்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து ட்ரக்ஸ்க்கு ட்ரக்குக்கு அடி அடிக்ட் ஆகிறது வந்து நாட்டோட எக்கனாமிக்கும் நல்லது இல்லை, சொசைட்டி ஹார்ம்னஸ்க்கும் சொசைட்டிக்கும் நல்லது இல்லை. பெரிய அளவில் க்ரைம்ஸ் வந்து பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ட்ரக் அடிக்டாக இருக்காங்க. ஒரு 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 கடுமையான க்ரைம்ஸ் பண்ணுறவங்க பின்னாடியெல்லாம் வந்து அந்த ட்ரக் இருக்குது. அப்போது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூலையும் பார்க்கலாம், எக்கனாமிக்கல் ப்ராஸ்பெக்ட்லையும் பார்க்கலாம், ஒரு ஃபேமிலி லைஃப்லையும் அது பெரிய இம்பேக்ட் பண்ணுது. அப்போது வந்து இதுக்கு வந்து பெரிய டா சோஷியல் டாக்குமெண்ட், இது பொலிட்டிக்கல் பார்ட்டி எலெக்ஷன் அஜெண்டாவை தாண்டி நான் சொல்கிறேன். இந்த இந்த விஷயத்துக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகள் தவற வந்து ரிவர்ஸ் பண்ணணும்னா அதுக்கான காலகட்டம் வேணும். அதற்கு வந்து ஒரு பொலிட்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் சேரணும்னு பார்க்குறேன். ஒரு மாநாடு கூடி கலையிற விஷயம் கிடையாது இது. இது ஒரு பெரிய செயல் திட்டம் வேணும். அதுக்கு கவர்மெண்ட்டு, என்ஜிஓஸு, சிவில் சொசைட்டின்னு எல்லாரும் சேரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.